Good morning to all. We are proud to announce that uh, the Coimbatore Motor Parts Dealers Association is conducting the fifth edition of Auto Show uh, on uh, fifth of October, fifth, sixth and seventh. இது வந்து ஒரு பெரிய ஷோன்னு சொல்லலாம். Next to Delhi we are doing. நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டால்ஸ் இருக்குது. Two hundred and ten stalls இருக்குது. இந்த ஈவெண்ட் வந்து it's a big boost for Coimbatore Coimbatore பீப்புளுக்கு. ஏன்னா they can come and have a witness the modern developments. இந்த B S six norms, B S six plus norms எல்லாமே பார்த்துக்கலாம். நாங்கள் நிறையா டெக்னிக்கல் டீம்ஸ் வந்து ப்ரீஃப் பண்ணுவாங்க. ஃபிசிக்கலாக வந்து ப்ராடக்டோட இது பார்க்கலாம், சேஞ்சஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டு வந்துடும். ஸோ பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும் இருக்கணும். ஸோ it is
என்ன விதமான இதெல்லாம் நம்ம எக்ஸ்போ இது பண்ணி
எக்ஸ்போவில் வந்து two wheeler, four wheeler, six wheeler, dumper trucks, stationary engines stationary engines எல்லாமே இருக்குது. ஸோ ஸோ இந்த இந்த காம்படிட்டிவ் என்வாயர்மெண்ட் வந்து எடுத்திங்கன்னா it's good for the industry.
சொல்லுங்கள்.
Competition வரும்போது தான் குவாலிட்டி வரும். குவாலிட்டி வரும்போது we can be inter international players international players actually. So நம்ம வந்து சொல்லலாம், பெருமையாக சொல்லலாம், we, we, we are uh, competing with Europe, we are competing with Japan, we are competing with China, we are competing with uh, Korea. ஏன்னா அவரோட ட்ரேட் வந்து we have become very big. Auto industry வந்து ரொம்ப பெருசாகிருச்சு. எக்கானமி மேலே வந்திருக்கு. எக்கானமி மேலே வந்தனால ஆட்டோ இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது. ஆட்டோ இண்டஸ்ட்ரி இருந்துச்சுன்னா எல்லா it's a revolution. எல்லா எல்லாமே டெவலப்மெண்ட்ஸ் தெரியும். So the base point for the the economy boost வந்து it's automobile.
இப்போ டோட்டலாக எவ்வளோ ஸ்டால்ஸு, என்னென்ன பிராண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கு?
So
எவ்வளோ நாளைக்கு நடக்கும், என்ன டைம்?
மூணு நாளைக்கு நடக்குது. October fifth, sixth and seventh. இரநூத்தி பத்து ஸ்டால் ப்ளஸ் இருக்குது. All two two wheelers, all four wheelers, all six wheelers கலந்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு இரநூத்தி இருபது பார்ட்ஸ் ஸ்டால்ஸ் இருக்குது.
ஸோ இந்த இவி வந்து இப்போ நெக்ஸ்ட்டு ஜெனரேஷனாக இருக்குது சார்.
ஆமாங்க, இவி இப்போ நிறைய இவி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
அது சம்மந்தமான இதெல்லாம் என்ன?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இவி பிஎம்டபிள்யூ பண்ணியிருக்காங்க, வோல்வோ பண்ணியிருக்காங்க, டாட்டா பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரொப்பல் ட்ரக்கே பண்ணியிருக்காங்க. ப்ரொப்பல் ட்ரக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் இந்தியா. இது இந்தியாவில் பண்ண பண்ண- பண்ணாத இது. இந்த ட்ரக்கை பார்த்துருப்பீங்க, world class fit and finish பண்ணியிருப்பாங்க. ப்ரொப்பல் வந்து நத் it is been made by Propel Industries Limited. Propel Industries Limited யாருன்னா நம்ம ஏவி வரதராஜ் சார், நம்ம சீஃப் கெஸ்ட் இனாக்ரேட் பண்ணார். அவர் தான் ப்ரொப்பல் இண்டஸ்ட்ரீஸ் ஓட chairman actually.
Thank you.
Okay okay thank you.